அஞ்சலை அம்மாள் 1927ஆம் ஆண்டு சென்னையில் பிரிட்டிஷ் தளபதி ஜேம்ஸ் நீலின் சிலையை உடைத்து ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார். பெண்களின் மீதான கொடூர ஒடுக்குமுறைகளை கொண்ட 1921ஆம் ஆண்டுகளில் காந்தியடிகளின் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு பெற்ற முதல் பெண் விடுதலை போராட்ட வீரராகவும், மேலும் உப்பு சத்தியாகிரகம், கள்ளுக்கடை மறியல், சட்ட மறுப்பு மற்றும் வெள்ளையனே வெளியேறு என வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மொத்தமாக 7.5 ஆண்டுகள் வரை சிறையில் கழித்ததோடு தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தபோதும் துணிவோடு போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்றதோடு தன்னுடைய பிரசவத்திற்காக பரோலில் வெளியே வந்து குழந்தை பிறந்து 2 வாரங்களில் மீண்டும்.